Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
இந்த ராமர் கோயில் பாஜகவிற்கு இந்த தேர்தலில் ஒரு பிரமாஸ்திரமாக இருக்கும். இந்த மாத இறுதிக்குள் பாராளுமன்ற தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்படலாம் என்கிற செய்தி வருது. தேர்தல் அறிவிப்பு வந்து விட்டால் நீங்கள் இந்த மாதிரிலாம் ரொம்ப பெருசாக செய்ய முடியாது. தேர்தல் ஆணையம் விரும்பியோ விரும்பாமலோ அதை கட்டுப்படுத்த நினைக்கும். அவர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2025 இந்தியா ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றப்பட வேண்டும், துறவி ஆட்சி செய்ய வேண்டும். பிரதமர் மோடியுடைய அந்த நடவடிக்கையை பார்த்தா அவங்களுக்கு தெரியும், தன்னை வந்து ஒரு சாமியார் போன்று அதே போன்ற நடவடிக்கை நீ பண்றார். திருப்பதி கூட போகும்போது கூட அப்படிதான் இருந்தார். அவங்க ஏன் பண்றது 350லேருந்து 400 சீட்டு 545 இடங்கள்ல தென்னகத்தில் விட்டா கூட வட இந்தியா முழுவதும் கைப்பற்றணும். அதுக்கு இந்த மதவாத அரசியல், ராமர் அரசியல் எடுபடும். காங்கிரசுடைய தலைமை கார்கே தெளிவான பதிலை கொடுத்தார். இது பாஜக RSS உடைய விழா.
கார்கே மாநிலத்தைச் சேர்ந்த சிவகுமார் நான் போவாங்கிறார்.
இப்போ யாருமே உங்களை ராமபக்தனா இருக்கிறதுக்கு யாரும் தடை சொல்லலை. அழகா சொன்னார் உதயநிதி, பாபர் மசூதியை இடித்து கட்டினதை தான் நாங்கள் ஏற்றுக்கல, ராமர் கோயிலை ஏற்றுக்கலன்னு சொல்லலை.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதி கட்டினாங்க அப்படின்னு Vanathi srinivasan சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றத்திலே அப்படி தான் இருக்குது.
எங்கேயாவது ஒரு இடத்துல நீதிமன்றம் இது கோயிலை இடித்துத்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்று சொல்லியிருந்தால் நான் பேசுறதை நிப்பாட்டிடுறேன், Vanathi அரசியலை விட்டு போயிடுவாங்களா? இது சேலஞ்சாக வைக்கிறேன். ராமர் கோயில் இந்தியா முழுவதும் இருக்குது, இந்தியா இடத்துல இருக்குது, எல்லோரும் ராமர் பக்கத்தில் தான். காந்தியை விட ஒரு சிறந்த ராம பக்தரை நீங்கள் அடையாளப்படுத்த முடியுமா? ஆனால் அவரையே போட்டு தள்ளினவங்க தான் அவங்க. மோடியோட ராஜா வாழ்க்கை இந்த பாராளுமன்ற தேர்தலோடு முடிந்து விட்டது. அவர் தன்னை அதனால தான் தன்னை விஸ்வகுருவாக ப்ரமோட் பண்றார். ஏன்னா விஸ்வகுருவுக்கு அழிவே கிடையாது.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர், எழுத்தாளர் திரு புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன் சார்.
ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா அயோத்தியில் 22ஆம் தேதி, ஜனவரி 22ஆம் தேதி நடக்க இருக்குது. இதற்கான தீவிர பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மத்திய அரசு மக்களுக்கான பணிகளை செய்தோ இல்லையோ, அதை பற்றி செய்திகள் வருதோ இல்லையோ, ஆனால் ராமர் கோவில் விஷயத்தில், அது கும்பாபிஷேக விழா விஷயத்தில் தீவிரமாக இருக்குது, அதை குடமுழக்கு பண்ணுற விஷயத்தில் தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. மோடியும் அதில் கவனம் தீவிரமாக செலுத்துகிறார். இன்று கூட தமிழகம் வருகிறார். முக்கியமான அந்த தமிழகம் வருகை எதுக்குன்னா, ராமேஸ்வரமோ ஸ்ரீரங்கமோ அந்த புனித தீர்த்தங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வராரு அப்படிங்கிற மாதிரி இந்த அளவுக்கு அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. இது அவருக்கு பலன் தருமா? அந்த ஓட் பேங்க்கு இதனால் கூடும் அப்படிங்கிறாங்க.
இந்த ராமர் கோயில் இஷ்யூ வந்து பாஜகவிற்கு இந்த தேர்தலில் ஒரு பிரமாஸ்திரமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். 2014 Modi வந்து பிரதமராக வந்து இன்னைக்கு 10 வருஷம் 2 முறை அவர் முழுமையாக ஆட்சியை முடிகிறார். இந்த சூழலில் இந்த தேர்தல் மோடிக்கு என்பது மூன்றாவது பாராளுமன்ற தேர்தல். அவர் மூன்றாவது முறையாக பிரதமராகக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தேர்தல். ஏன்னா இந்திய வரலாற்றிலே வந்து பிரதமராக ஜவஹர்லால் நேரு தான் தொடர்ச்சியாக 3 முறை பிரதமராக இருந்தார். அந்த வாய்ப்பு யாருக்குமே இல்லை. அது அந்த வாய்ப்பு, அந்த சாதனையை சமன்படுத்தக்கூடிய வாய்ப்பு பிரதமர் மோடிக்கு இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இந்த ராமர் கோயில் விஷயத்தை அவர்கள் பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்துவதன் நோக்கம் என்னன்னா, கடந்த 10 வருடங்களில் ஒன்றுமே பெருசாக செய்யலை. அது உண்மை. அது அவங்க பாஜக காரங்களுக்கே தெரியும். 10 வருடமாக அவர்கள் வந்து மதவாத அரசியலில் தான் பேசுகிறாங்க, மதவாத அரசியலை சொல்லித்தான் ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் அது இந்த தடவை வந்து தனக்கு பலன் கொடுக்குமாங்கிற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அயோத்தி கோயிலை முடிவடையாத ஒரு கோயில், இன்னும் முடிவடையலை வேலை, இது நான் சொல்லலை, 4 சங்கராச்சாரியார்களுமே சொல்லியிருக்காங்க, கோயிலே முடிவடையலை, வேலையே முடியலை, அதுக்கு முன்பாக எதற்கு குடமுழுக்கு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அப்போ அது முடிவடையாத ஒரு கோயிலை நீங்கள் வந்து ஜனவரி 22 குடமுழுக்கு செய்வதை போன்று அயோத்தி கோயிலை, ராமர் கோயிலை பெரிய அளவில் அதை கட்டமைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதை போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. இது நிச்சயமாக மோடிக்கு ஒரு அரசியல் லாபத்தை கொடுக்குங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் அதை செய்கிறாங்க.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள இந்த பணிகள் முடிவடையாது, அதுக்காக அவசர அவசரமாக பண்ணுறாங்க.
முடியாது. அது என்ன சொல்றாங்கன்னா, இன்னுமே அதை முடிவடைவதற்கு காலதாமதமாகும், ஒரு வருடம் கூட ஆகலாம். அதனால தான் வந்து அதற்கு முன்பு நடத்தல. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த மாத இறுதிக்குள் பாராளுமன்ற தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்படலாம் என்கிற செய்தி வருது.
இந்த மாதம் ஜனவரி
இந்த மாதத்துக்குள்ளே. ஆமாம், அறிவிப்பு வந்தால் அது மார்ச்சில் ஏப்ரலில் தேர்தல் நடக்கும். தேர்தல் அறிவிப்பு வந்து விட்டால் நீங்கள் இந்த மாதிரிலாம் ரொம்ப பெருசாக செய்ய முடியாது. தேர்தல் ஆணையம் விரும்பியோ விரும்பாமலோ அதை கட்டுப்படுத்த நினைக்கும். அப்போ அதற்குள் முடிவடையணும். ஒன்று. இன்னைக்கு வந்து பூரி சங்கராச்சாரியர் என்ன சொன்னார்? அவர் குடமுழுக்கு செய்வதை நாங்கள் போய் கைதட்டி வேடிக்கை பார்க்கவா? ஏனென்றால் நம்ம எப்படி தான் இருந்தாலும் குடமுழுக்கு செய்யக்கூடிய தகுதி உடையவர்கள் சங்கராச்சாரியார் போன்றவர்கள், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். இவர் எப்படி போய் அதை குடமுழுக்கு பண்ணலாம் அப்படின்னு. இன்னைக்கு வட இந்தியாக்களில் ராமரே வந்து ஓபிசி தான், அப்போ மோடி பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரமும் செய்யப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக என்னன்னா, இந்த அயோத்தியுடைய அந்த கோயிலை பிரம்மாண்டத்தை காண்பித்து மக்களை கவர் பண்ண முடியுமா, ஓட்டுவை வாங்க முடியுமா அப்படிங்கிற பார்வை. தென்னிந்தியாவில் வாய்ப்பு இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். தென்னிந்தியாவில் 132 எம்பிக்கள் இருக்காங்க, சுமார் 132 எம்பிக்கள் தான் இருக்காங்க. அதில் ஒன்றும் பெருசாக வரப்போகிறதில்ல, அவங்க அதை பெருசாக எதிர்பார்க்கல. ஆனால் பிரதமர் மோடியுடைய அந்த திட்டம் என்னன்னா, கடந்த முறை 2019 பாஜக கூட்டணி 353 இடங்களை வெற்றி பெற்றாங்க. அதில் தனித்துவமாக பாஜக 303 இடங்களை வெற்றி பெற்றாங்க. அதை உடைக்க முடியுமான்னு பார்க்குறாரு. அதாவது தனியாகவே ஒரு 350 இடங்களை வெற்றி பெற்று விட்டால் மோடிக்கான அந்த செல்வாக்கு அசைக்க முடியாது. அவர் மீண்டும் வந்து 5 வருடங்கள் பிரதமராக இருப்பதை மக்கள் அங்கீகரிப்பார்கள் என்கிற அந்த விஷயத்தை அவர் கொண்டுட்டு போனார். காரணம் என்னன்னா, 2025 நான் என்ன பார்க்குறேன்னா, 1925 RSS உருவான ஆண்டு, அவர்களுடைய நூற்றாண்டு 2025 வருது. அவர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2025 இந்தியா ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றப்பட வேண்டும், ஒரு துறவி ஆட்சி செய்ய வேண்டும், இப்படி தான் அவங்க சொன்னாங்க. பொதுவாக வந்து சனாதானத்தில் வந்து மன்னர் ஓபிசியாக இருக்கலாம், மன்னர் எந்த சமூகம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் குருவாக இருப்பவர் வந்து அந்த குறிப்பிட்ட பிராமணிய சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார், அவர் தான் குரு. ஆனால் சமீப காலமாக பிரதமர் மோடி தன்னை விஸ்வகுருவாக அடையாளப்படுத்துகிறார். அதை இவங்க ஏற்றுக்கல. விஸ்வகுருவாகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன இவர் எந்த சமுதாயத்தை பின்புலமாக கொண்டவர்? ஒன்று ராஜாவாக இருக்கணும், இல்லை விஸ்வகுருவாக இருக்கணும். இவர் ரெண்டுமாக இருக்க முயற்சிக்கிறார். அதனுடைய அந்த விஷயந்தான் இன்னைக்கு வந்து அவரே போய் வந்து குடமுழுக்கு செய்யறதுக்கு தயாராக இருக்கார். இன்னைக்கு சமீப காலமாக பிரதமர் மோடியுடைய அந்த நடவடிக்கையை பார்த்தா அவங்களுக்கு தெரியும், தன்னை வந்து ஒரு சாமியார் போன்று அதே போன்ற நடவடிக்கை இன்னைக்கு பண்ணுறார். திருப்பதி கூட போகும்போது கூட அப்படி தான் இருந்தார், கோயில் கோயிலாக போகிறார். இந்த அயோத்தி ராமர் கோயில் பூமி பூஜை போடும் பொழுது கூட இந்த பிரச்சனை வந்தது. அதை எப்படி அவர் போடலாம், அவர் வந்து ஓபிசி சமூகம் அப்படின்னு வந்தது. அப்போ இன்னைக்கு திறப்பு விழாவும் கிட்டத்தட்ட குடமுழுக்குன்னு சொன்னால் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, முழுமையடையாத ஒரு கோயிலை எப்படி குடமுழுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு சங்கராச்சாரியர்கள் கேட்குறாங்க. இப்போ காட்டமாக கேட்குறாங்க. சுப்பிரமணிய சுவாமியே கேட்டிருக்கார். இவங்கெல்லாம் யாருன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்களுக்கு இந்த கோபம் இருக்கிறது. இவர் வந்து ராஜாவாக இருக்கட்டும், நம்ம வச்சிருக்கோம், ஒரு விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய தகுதி என்ன இவருக்கு இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. சமீபத்தில் பார்க்குறோம்ல, அவர்களுக்குள்ளேயே வடகலை தென்கலை பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும் பொழுது ஓபிசி சமூகத்தை சார்ந்தவரை விஸ்வகுருவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடிக்கான ஒரு விழாவாகத்தான் இன்னைக்கு அயோத்தி கோயில் இருக்கிறது. இந்த தேர்தலில் பிரதமர் மோடியை எப்படியாவது பெரிய அளவில் கொண்டுட்டு போகணும். ஒரு அவங்க ஏம் பண்ணுறது 350-லேருந்து 400 சீட்டு 545 இடங்கள்ல தென்னகத்தில் விட்டால் கூட வட இந்தியா முழுவதும் கைப்பற்றணும். அதுக்கு இந்த மதவாத அரசியல், ராமர் அரசியல் எடுபடும்.
வடநாட்டில் மட்டும்தான் இந்த ராமர் கோவில் அந்த இதெல்லாம் எடுபடும், இந்த பக்கம் எடுபடாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களில் அரை நாள் விடுமுறை.
உண்மைதான். இப்போது ராமர் கோயிலை கட்டுவதற்கு முன்பாக, பாபர் மசூதியை இடிப்பதற்கு முன்பாக ரத யாத்திரையை வந்து அத்வானி கொண்டு வந்தார்ல. அவர் நாடு முழுவதும் ரத யாத்திரை போனாங்க. ஆனால் தென்னகத்தில் ரத யாத்திரை பெருசாக எடுபடலை, வட இந்தியாவில் பெருசாக எடுபட்டுச்சு. சொல்லப்போனால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்படும் பொழுது வந்து இந்த கரசேவைக்கு அப்பொழுது இருந்த முதல்வர் ஜெயலலிதா கூட வந்து செங்கலை அனுப்பின வரலாறுலாம் இருக்குது. அப்போ கூட தமிழகம் வந்து இதுக்கான பெரிய ஆதரவு கொடுக்கல. எப்பொழுதுமே தென்னிந்தியா வந்து பெரிய அளவில் இதுக்கு ஆதரவு கொடுக்கல.
அதனால வந்து அவர்களுக்கு வந்து வட இந்தியா வாக்குகளை தான் அவர்கள் வந்து இதை கவர நினைக்கிறாங்க. இருந்தாலும் என்னன்னா இந்த தென்னிந்தியாவில் 132 இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அறுவடை செய்ய முடியுமான்னு மோடி பார்க்குறார். அதான் அவர் ராமேஸ்வரத்துக்கு வர்றாரு, ஸ்ரீரங்கத்துக்கு வர்றாரு, அயோத்திக்கும் இங்கேக்குள்ள தொடர்பை பற்றி பேசுகிறாரு. இது எடுபடுமான்னு பார்க்குறாங்க அன்றைக்கி தான். அதனால தான் வந்து இந்த அயோத்தி அந்த கோயில் திறப்பு விழா 22ஆம் தேதி அன்னைக்கு எல்லாரும் தீபத்தை ஏற்றுங்க, தீபாவளி மாதிரி கொண்டாடுங்க. தீபாவளினா என்னங்க? நரகாசுரனை வெற்றி பெற்ற நாள். யார் நரகாசுரன்? இங்கே ராவணனை சொல்கிறாங்க. ஆனால் இங்கு உள்ள மக்கள், தமிழ் மக்கள் ராவணனை தமிழனாக பார்க்குறாங்க. சித்தாந்த அடிப்படையிலே பாருங்க, இன்னைக்கு ராவண விழா எடுக்கப்படுகிறது. இன்னைக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ராவண விழா எடுக்கிறாங்க. அப்போ அதுவும் எடுபடலை இங்கே. இரண்டாவது வந்து இந்த ராமர் கோயில் விஷயத்தை வைத்து தென்னிந்தியாவில் ஓட்டு வாங்கிடலாங்கிறதும் வாய்ப்பு இல்லை, தென்னிந்தியாவில் வாய்ப்பு இல்லை.
புனித நீருங்கிறதெல்லாம் சும்மாவா? இதை வச்சு இங்கே ஓட் பேங்க் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வர.
அதுதாங்க முழுக்க முழுக்க இப்போ வந்து காங்கிரஸ் வந்து இதற்கான தெளிவான பதிலை கொடுத்தார். காங்கிரஸுடைய தலைமை கார்கே தெளிவான பதிலை கொடுத்தார். இது பாஜக RSS உடைய விழா, இது இந்திய ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய விழா அல்ல. பாஜக RSS உடைய விழா, அவ்வளோதான். இதுக்கு எப்படி நாங்கள் போகிறோம், போக முடியும்னு கேட்டாங்க. பெரும்பாலானோருக்கு அழைப்பும் இல்லை. கெஜ்ரிவால் கூட சொன்னார்.
அதே கார்கே மாநிலத்தை சேர்ந்த சிவகுமார் நான் போவேங்கிறார். நான் காங்கிரஸ்காரனா போக மாட்டேன், ராமபக்தனா போவேன்.
இல்லை, அதுதாங்க. இப்போ யாருமே உங்களை ராமபக்தனாக இருக்கிறதுக்கு யாரும் தடை சொல்லலை. நேற்று உதயநிதி சொன்னார்ல, நீங்கள் ராமபக்தனாக இருக்கிறதுக்கு இல்லை ராமர் கோயில் கட்டுறதுக்கு யாருங்க தடையாக இருக்கிறது? அழகாக சொன்னார் உதயநிதி. பாபர் மசூதியை இடித்து கட்டினதை தான் நாங்கள் ஏற்றுக்கல, ராமர் கோயிலை ஏற்றுக்கலன்னு சொல்லலை.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதியை கட்டினாங்க.
அதுக்கு வரலாறு இல்லையே. அந்த காலகட்டத்தை வரலாற்றையும் நம்ம பார்த்தோமே. இப்போ நீங்கள் சொன்ன அந்த கேள்விக்கு 1526 தான் முதல் பானிபட்டு போர் நடந்துச்சு, பாபர் உள்ளே வந்தார், சரியா? அதற்கு முன்பாக அந்த இடத்துல வந்து பள்ளிவாசல் கட்டப்பட்ட காலகட்டங்கிறது இப்ராஹிம் லோடி காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பாபர் காலகட்டத்தில் தான் வந்து ராமாயணத்தை இந்தியில் எழுதின வியாசர் இருந்தார்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் கோயிலை இடிச்சுட்டு தான் மசூதி கட்டினாங்க அப்படின்னு Vanathi srinivasan சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றத்திலே அப்படி தான் இருக்குது.
இது ரொம்ப எவ்வளோ பெரிய பொய்யான தகவல். அதுவும் சமீப காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை மாற்றி சொல்கிறாங்கன்னா இவர்கள் வரலாற்றை எப்படியெல்லாம் மாற்றுவாங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம். உச்ச நீதிமன்றம் எங்கேயாவது ஒரு இடத்துல கோயிலை இடித்துத்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான்னு பாருங்க. அது சொல்லியிருந்தா நான் பேசுறதை நிப்பாட்டிடுறேன். Vanathi அரசியல் விட்டு போயிடுவாங்களா? நான் Vanathi க்கு சேலஞ்ச் பண்ணுறேன். எங்கேயாவது ஒரு இடத்துல நீதிமன்றம் இது கோயிலை இடித்துத்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்று சொல்லியிருந்தால் நான் பேசுறதை நிப்பாட்டிடுறேன். Vanathi அரசியல் விட்டு போயிடுவாங்களா? இது சேலஞ்சாக வைக்கிறேன் Vanathi க்கு.
பொய்ங்க. இந்த வரலாற்றை திருப்பி நான் சுருக்கமாக சொல்கிறேன். 1525 முதலாம் பானிபட்டு போர் நடந்தது. இது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டது. பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடந்த சண்டை பானிபட்டில். பாபர் வெற்றி பெற்று தான் உள்ள வர்றார். அதான் முதலாம் பானிபட்டு போர். அப்பொழுது இந்த இடத்துல மசூதி அறகுறையாக கட்டப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் லோடி காலத்திலே இந்த மசூதி அறகுறையாக கட்டப்பட்டிருக்கிறது. பாபர் வந்து இடிக்கல, முதல்ல எதையுமே இடிக்கல, கட்டடத்தை கூட இடிக்கல. அரைகுறையாக இருந்த மசூதியை பாபருடைய தளபதி தான் அந்த மசூதியை கட்டுறார். அப்போ அது இடிக்கப்படலை முதல்ல ஒன்று. இரண்டாவது, அந்த இடத்தில் கோயில் இருந்ததாக நீதிமன்றம் சொல்லவே இல்லை. அதனுடைய அந்த தொல்பொருள் நிலையமே பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் இருந்தால் எந்த சாட்சியும் இல்லை. மத நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம் தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. பெரும்பான்மை இந்து மக்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த இடத்த ராமர் கோயில் கொடுங்க. இடிச்சது சரிதான், ஆனால் இடித்தது தப்பு, ஆனால் கொடுத்துருங்க இடத்த. இப்படித்தான் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லிச்சு. எங்கேயுமே நீதிமன்றம் அது கோயிலை இடிச்சு தான் கட்டினாங்கன்னு சொல்லலை. Vanathi தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒன்று. இரண்டாவது, பாபருக்கு பின்னாடி வந்த அவருடைய பேரன் அக்பர். அக்பர் வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு உள்ள ஒரு மன்னராக இருந்தார். அக்பருடைய காலத்தில் பெரும்பான்மையான இருந்தவர்கள் வந்து அரசவையில் இந்து மன்னர்கள் தான், இந்து அமைச்சர்கள் தான், அவர்கள் தான் அலங்கரிச்சாங்க. சொல்லப்போனால் அவர் அக்பர் வந்து இந்து மதத்தையும் இஸ்லாம் மதத்தையும் இணைத்து தீன் இலாஹின்னு ஒரு புது மதத்தையே கட்டமைச்சார். அப்படிப்பட்ட ஆளு தீன் இலாஹி நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். அக்பர் திருமணம் செய்ததே வந்து இந்து பெண்களை தான். அந்த காலகட்டத்தில் தான் ராமாயணம் சான்ஸ்கிரிட்லிருந்து இந்தி மொழிக்கு மாற்றப்பட்டது. துளசிதாசர்னு ஒருத்தர் தான் இந்தி மொழிக்கு மாத்துறார். எப்படி தமிழில் வந்து ராமாயணம் கம்பரால் எழுதப்பட்டதோ அதே போன்று இந்தியில ராமாயணத்தை எழுதியவர் துளசிதாசர். இவர் வாழ்ந்த காலகட்டம் அக்பருடைய அந்த இதில் அந்த காலகட்டத்தில் நினைச்சிருந்தாருன்னா துளசிதாசர் போய் அக்பர்கிட்ட கேட்டிருக்க மாட்டாரா இந்த மாதிரி கட்டப்பட்டிருக்குன்னு? நிச்சயமாக அப்படி ஒரு உண்மை சம்பவமாக இருந்தா அக்பர் என்ன செஞ்சிருப்பார்? அந்த பள்ளிவாசல் இடிச்சு ராமர் கோயில் கட்டியிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அவரே கட்டி கொடுத்திருப்பார்.
அவரே கட்டி கொடுத்துருவார்.
ஒரு மத நல்லிணக்கம் பேணுகின்ற ஒரு மன்னராக அக்பர் இருந்தார். இது வரலாற்றுல இன்னைக்கும் இருக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய பொய். அப்ப பாபரும் அதை இடிக்கல, பாபருடைய தளபதியும் இடிக்கல. அதற்கு முன்பாக அரைகுறையாக கட்டப்பட்டிருந்த ஒரு பள்ளிவாசலை அவர் கட்டி கொடுத்தாங்க. இதுக்கும் வரலாற்றுல பதிவு செஞ்சிருக்கு. அப்ப இப்ராஹிம் லோடி காலத்துல கூட அந்த இடத்தில் கட்டப்பட்டதாகத்தான் செய்திகள் இருக்குது. அதுக்கு உள்ளே இறங்கி பார்த்து தேடும் பொழுது கூட எந்த கோயில் இருந்ததுனால அடையாளமும் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிச்சே ஒழிய கோயிலை இடிச்சு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது அப்பட்டமான பொய் இல்லையா? இப்போ Vanathi போன்றவர்கள் சமீபகால இந்த தீர்ப்பையே மாற்றி சொல்றாங்கன்னா இப்போ வரலாற்றை எப்படி திருப்பி கூட மாற்றி சொல்லுவாங்க? அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்லை, எதிர்கட்சி தலைவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் யார் போவா யார் போக மாட்டா? சில பேர் வெளிப்படையாகவே போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, காங்கிரஸ்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் சிவகுமார் போவேங்கிறாரு காங்கிரஸில். இந்த மாதிரி சில பேர் ஒவ்வொருத்தரும் யார் போவா யார் போக மாட்டான்னு நினைக்கிறீங்க? எடப்பாடி கால் வலின்னு சொல்கிறாரு.
எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தா சொன்னாங்க. காங்கிரஸ் ஏற்கனவே தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இது வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய விழா, நாங்கள் எப்போ வேணாலும் போய்க்கிடுவோம், ஆனால் அது வந்து இந்த விழாவுக்கு போக மாட்டோம். புதிய பாராளுமன்ற கட்டடத்துக்கே அவங்க போகல, அவங்க ஜனாதிபதியை அழைக்கலை, அது வேறு, இதுக்குமே அழைக்கலை.
இல்லை, அழிச்சிட்டாங்களாம், அழிச்சிட்டாங்க, அவங்களும் வரேன்ட்டாங்க.
அழைச்சிட்டாங்களாமா? வந்தால் சந்தோஷம்தான், ஆனால் அது எப்படி முடிய போகுதுன்னு தெரியல, அதுக்கப்புறம் தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்வானிக்கு அழைப்பு கொடுக்கட்டும்.
அத்வானிக்கும் அழைப்பு
அத்வானிக்கு வந்து
இல்லை, அவங்க முதல்ல அழைப்பு இல்லைன்னு சொன்னாங்கல்ல, விமர்சனம் வந்துச்சுல்ல. இப்போ அவருக்கும் அழைப்பு, அவரும் மோடியை புகழ்ந்து ஒரு கட்டுரை வெளியிட்டார்.
அதான் சொல்கிறேன், அந்த விமர்சனம் வந்து அதுதாங்க, அது ஆர்எஸ்எஸ் வந்து ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருக்கும், செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்கள் தான். அப்போ கெஜ்ரிவால் என்ன சொன்னார்? எனக்கு அழைப்பே கொடுக்கலன்னு சொல்லிட்டார் இப்போ வரைக்கும். அதே போன்று லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள்லாம் நான் அழைச்சாலும் போக மாட்டேன், நான் பெரிய ராம பக்தன் தான், ஆனால் போக மாட்டேன், இவங்க வந்து ரொம்ப அரசியல் பண்ணுறாங்கன்னு.
ஆனால் ராமபக்தங்கிற
அதே போன்று தான் வந்து தென்னிந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு நபர்களும் நாங்கள் போக மாட்டோம் சொன்னாங்க. நீங்கள் கேட்டீங்க எடப்பாடிக்கு கால் வலின்னு சொல்லிட்டாரு, தவழ்ந்து கூட என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு, வாய்ப்பு இல்லை.
ஓபிஎஸ்
ஓபிஎஸ் வந்து பாஜகவில் ஒரு பார்ட்டுங்க. குஜராத்துடைய அந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு முதலமைச்சர் பதவி ஏற்கும் போது காவி துண்டோட தெரிஞ்சவர் அவர். அவர் தன்னை வெளிப்படையாக பாஜக காரன்னு இப்போ நீ சொல்லிக்கொள்ள ஆரம்பிச்சிட்டார். அதனால் அவரை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அவர் அதிமுகவுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, அதை நீங்கள் புரிந்து கொள்கள். அதிமுக என்றால் எடப்பாடி தான். அதிமுக ஓபிஎஸ்க்கும் அவருக்குள்ள பிரச்சனை வேற. ஆனால் அதிமுகவுக்கும் ஓபிஎஸ்க்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, தொடர்பே இல்லை. அதனால் அவரை இது பண்ணிக்க வேண்டாம். அவர் பாஜக காரர். அவர் தன்னை பாஜகவுடைய ஒரு தனி அணியாக அவர் தன்னை காமிச்சிட்டு இருக்கார். ஆனால் எடப்பாடி வந்து இப்போ பயப்படுறாருல, இஸ்லாமிய இயக்கங்களோட கூட்டணி சேர முடியுமான்னு பார்க்க நிலையில எப்படி போவார்? தவழ்ந்து கூட போக முடியாது அவரால், அவர் நினைச்சாலும் போக முடியாது. அதனால் அவர் வந்து I am suffering from ஃபீவர்னு சொல்லி லெட்டர் எழுதியிருப்பார். அந்த கடிதம் அனுப்பிச்சிட்டார், லீவ் எடுத்துட்டார். அவரை விட்டுருவாங்க, மன்னிச்சு விட்டுருவாங்க, பாவம் அவர் நிலைமை மோசம், அதனால அவர் நிலைமை மோசம், அவரை விட்டுருவாங்க, அவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் போக மாட்டேன்னு. வீட்டில் கூட போய் கொடுத்தாங்க, கடிதம்லாம் கொடுத்தாங்க, பல்வேறு தலைவர்கிட்ட போய் கொடுத்தாங்க, போக மாட்டாங்க யாருமே. காரணம், இது முழுக்க முழுக்க பாஜக அரசுடைய விழா தான். ஏன்னா ஒரு கோயில் முழுமையடையாத ஒரு கோயிலுக்கு வந்து டீ ஆற்ற போகிறாரு மோடி, அவ்வளோதான். ஆளே இல்லாத இடத்துக்கு டீ ஆத்துற மாதிரி தான் இது அவங்களுடைய. நம்ம அதை கொச்சப்படுத்தலை. ராமர் கோயில் இந்தியா முழுவதும் இருக்குது, இந்தியா இடத்துல இருக்குது, எல்லோரும் ராமர் பக்கத்தில் தான். காந்தியை விடவா ராமர் பக்தரை பார்க்க முடியும்? காந்தியை விட ஒரு சிறந்த ராம பக்தரை நீங்கள் அடையாளப்படுத்த முடியுமா? ஆனால் அவரையே போட்டு தள்ளினவங்க தான் அவங்க. நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். காந்தியை விட ஒரு சிறந்த ராம பக்தரை நீங்கள் பார்க்க முடியாது. அவர் ஓபிசி சமூகம் தான், ஆனால் அவரை போட்டு தள்ளினாங்கல்ல. அப்போ இது அரசியல் தானே, நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். அதனால் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்பதை காங்கிரஸ் தெளிவாக இருக்கிறது. இந்த அரசியல் நாங்கள் பங்கெடுக்க விரும்பல.
இப்போ சசி தரூரே சொன்னார்ல, நாங்கள் போக மாட்டேன், ஆனால் பின்னாடி கூட போய் பார்த்துட்டு வருவேன், கோயிலுக்கு போயிட்டு வருவேன். அது அவங்களுடைய தனிப்பட்ட இது, அது யாரும் தடை செய்யலை. இப்போ இது அரசியலை செய்வதை இவர்கள் அங்கீகரிக்கக்கூடாது அப்படிங்கிற பார்வை தான்.
இப்போ பாஜக இது வந்து அரசியலாக்காதாங்க பார்த்தீங்களா, ராமர் கோயில் கட்டுறோம், ராமபிரானுக்கு இந்த மாதிரி நடக்கும்பொழுது யாருமே வரல, மதிக்கலை அப்படின்னு சொல்லி அங்கே பிரச்சாரம் பண்ணாதான் இது வந்து அவங்களுக்கு தானே சாதகமாக
நாங்கள் இல்லை அரசியல் பண்ணுறாங்கன்ற. இப்போ கூட நாங்கள் அழைப்பு கொடுத்தோம் வரலைன்றாங்க. ஏன் கெஜ்ரிவாலுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல? நான் கேட்குறேன். கெஜ்ரிவால் என்ன சொன்னார்? எனக்கு அழைப்பு கொடுத்தால் செல்வேன்னு சொன்னார். கடைசி இன்னைக்கு வரைக்கும் அழைப்பு கொடுக்கல. இந்த நிமிடம் வரைக்கும் கெஜ்ரிவால் ஏன்னா கொடுத்தா வந்துடுவார்.
எங்கே வந்துடுவாரோ கொடுக்கலையோ
ஏன்னா அவர் வந்து தான் சிறந்த ராம பக்தர்னு பல்வேறு இடங்களில் சொல்லிட்டு சொன்னவர் தான். எனக்கு அழைப்பு கொடுத்தா போயிடுவேன்னாரு, ஆனால் அவருக்கு அழைப்பு கொடுக்கல. இப்போ யார் வரமாட்டாங்களோ அவங்களுக்கு போய் அழைப்பு கொடுக்குறீங்க. அப்போ இது அரசியல் தானே. இப்போ யார் வருவார்களோ அவருக்கு அழைப்பு கொடுத்தா வந்திருப்பார், அழைப்பு கொடுக்காதனால அவங்க போகலை. யாருக்கு அழைப்பு கொடுத்தாலும் வரமாட்டார்களோ அவர்களுக்கு போய் அழைப்பு கொடுத்து நான் அழைப்பு கொடுத்தேன், ஆனால் பாருங்க வரல. இது அரசியல் தானே. இதுக்கு மக்களுக்கு புரிய வைக்கணும். இதை புரிய வைக்கிறாங்க. இதுதான் நம்ம வந்து நம்ம மக்கள்கிட்ட நம்ம பேசுகிறோம். இப்போ இது அப்பட்டமான அரசியல். தன்னை விஸ்வகுருவாக ப்ரமோட் பண்ணுறாரு. ஏன்னா இந்த இதோடு அவருடைய ராஜா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. மோடியோட ராஜா வாழ்க்கை இந்த பாராளுமன்ற தேர்தலோடு முடிந்து விட்டது. அவர் தன்னை அதனால தான் தன்னை விஸ்வகுருவாக ப்ரமோட் பண்ணுறார். ஏன்னா விஸ்வகுருவுக்கு அழிவே கிடையாது. சாகிற வரைக்கும் விஸ்வகுருவாக இருக்கலாம். ஆனால் ராஜா என்பவர் ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் வரைக்கும் தான் இருக்க முடியும். அந்த ப்ரொமோட் பண்ண நினைக்கிறார், அதுக்கு இதுக்கு பயன்படுத்த நினைக்கிறார். அப்போ எல்லா பக்கமும் நமக்கு இது வந்து பலன் கொடுக்குமான்னு பார்க்குறாரு பிரதமர் மோடி அவர்கள். அது பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவு தான் அதற்கான பலாபலனை நம்ம பற்றி பேச முடியும்.
சொல்கிற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம். கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
நன்றி, நன்றி தோழர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.